வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள்கிட்ட வந்து ரெண்டு பேன் கார்டு இருக்குது அப்படின்னா அதில் எந்த பேன் கார்டை வந்து யூஸ் பண்ணணும், எந்த பேன் கார்டை வந்து சரண்டர் பண்ணணும், அப்படியே சரண்டர் பண்ணணும் அப்படின்னா தற்போது வருமான வரித்துறை மூலியமாக கொண்டு வந்திருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, ஒருவேளை உங்களுடைய பேன் நம்பர் தெரியலை அப்படின்னா அந்த பேன் நம்பரை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து ரெண்டு பேன் கார்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து எந்த பேன் கார்டை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன் முதல்ல நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கின பேன் கார்டை மட்டும்தான் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே பயன்படுத்தணும். அதுக்கு பிறகு எடுத்த பேன் கார்டை வந்து தப்பி தவறி நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா இந்திய வருமான வரி சட்டத்தின்படி டென் தௌசண்ட் வந்து உங்களுக்கு வந்து பெனால்ட்டியும் அது கூட சேர்த்து ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரையும் உங்களுக்கு வந்து செயல் தண்டனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு வாங்கின பேன் கார்டை மட்டும்தான் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே பயன்படுத்தணும். இப்போ இந்த ரெண்டாவது பேன் கார்டை வந்து நான் வந்து எங்கேயுமே யூஸ் பண்ணலை, அதை வந்து ஐடியலாக வச்சுருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஃபஸ்ட்டு எடுத்த பேன் கார்டை வச்சு நீங்கள் வந்து எந்தெந்த ஒரு எந்த ஒரு ப்ராசஸுக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. ரெண்டு பேன் கார்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அந்த ப்ராசஸ் பண்ணும்போது காமிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு எடுத்த பேன் கார்டை வந்து நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு சரண்டர் பண்ணிடக்கூடாது. அப்படியே சரண்டர் பண்ணினீங்க அப்படின்னாலும் அந்த பேன் கார்டை வந்து சரண்டர் ஆகாது. அதனால் ரெண்டாவது பேன் கார்டு, அதாவது ஃபஸ்ட்டு பேன் கார்டுக்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு பேன் கார்டு எடுத்திருந்தாலும் சரி, அந்த பேன் கார்டை நீங்கள் எல்லாத்தையும் சரண்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய ப்ராசஸ் வந்து பேன் கார்டு சம்மந்தமான ப்ராசஸை வந்து உங்களால் வந்து பண்ணிக்கிற முடியும். பொதுவாக இன்றைக்கி எல்லாத்தையுமே ரெண்டு பேன் கார்டு இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஃபஸ்ட்டு பேன் கார்டில் இருக்கக்கூடிய டேட்டா வந்து மிஸ்மேட்சாக இருக்குது அப்படிங்கிறனால ரெண்டாவது பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணிடுறாங்க. ஒரு சில பேர் வந்து என்னுடைய ஆதாருடன் பேன் நம்பர் வந்து லிங்க் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினாலையும் ரெண்டாவது பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணிடுறாங்க. ஒரு சில பேர் வந்து என்னுடைய பேன் நம்பர் வந்து தொலைஞ்சு போச்சு, என்னுடைய பேன் கார்டுடைய செராக்ஸ் கூட இல்லை, அதனால் வந்து நான் வந்து ரெண்டாவது பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணிடுறேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் இந்த ரெண்டு பேன் கார்டு இன்றைக்கி வந்து அதிகரிக்கிறதுக்கான முக்கியமான காரணமாக இருக்குது. ஒரு சில பேர் எப்படி நினச்சிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஃபஸ்ட்டு பேன் கார்டு வந்து தொலைஞ்சு போச்சு அல்லது மிஸ்மேட்சாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால இ பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணிடுறாங்க. இந்த இ பேன் கார்டை வந்து அவங்க எப்படி நினச்சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபஸ்ட்டு பேன் கார்டில் இருக்கக்கூடிய நம்பரும் இந்த இ பேன் கார்டில் வரக்கூடிய நம்பரும் ஒரே நம்பராக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால சில பேர் வந்து தவறுதலாக வந்து ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேன் கார்டுமே வெவ்வேறு பேன் நம்பர் வரும் அப்படிங்கிறது வந்து அந்த பேன் கார்டை எடுத்ததுக்கு பிறகு தான் அவர்களுக்கு வந்து தெரிய வருது.
அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு பேன் கார்டு வந்து அதிகமாகிறதுக்கான முக்கிய காரணமாக இருக்குது. ஆனால் இந்த இ பேன் கார்டை பொறுத்தவரை யார் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் எந்த ஒரு பேன் கார்டும் வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த இ பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த இ பேன் கார்டை வந்து ஃபிசிக்கல் பேன் கார்டாகவும் நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பேன் கார்டு எடுத்திருந்து ஏதோ ஒரு காரணத்தினால இந்த இ பேன் கார்டுக்கு வந்து மறுபடியும் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பேன் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டாவது எடுத்த பேன் கார்டை மட்டும் தான் நீங்கள் வந்து சரண்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு வச்சுருக்க பேன் கார்டை வந்து நீங்கள் வந்து சரண்டர் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள்கிட்ட வந்து இப்போ ரெண்டு பேன் கார்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இ பேன் கார்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் நான் ஃபஸ்ட்டு எடுத்த பேன் கார்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸில் வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு பேன் கார்டை வந்து சரண்டர் பண்ணிவிட்டு ரெண்டாவது பேன் கார்டை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் தற்போது வருமான வரித்துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு எடுத்த பேன் கார்டை மட்டும் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். ரெண்டாவது எடுத்த பேன் கார்டை வந்து நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படியே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பெனால்ட்டிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேன் கார்டில் வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக்கோ அல்லது ஆதாருடன் பேன் நம்பர் லிங்க் பண்ணாமல் இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதை லிங்க் பண்ணிவிட்டு அந்த பேன் நம்பரை மட்டும் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அப்ளை பண்ணி வாங்கின பேன் கார்டு வந்து மிஸ் ஆயிடுச்சு, ஆனால் அதோடைய செராக்ஸ் காப்பி மட்டும் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதே பேன் கார்டை வந்து எப்படி அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்எஸ்டிஎல் வெப்சைட் மூலியமாக அந்த செராக்ஸ் காப்பி ப்ளஸ் தற்போது நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த ஆதார் கார்டோடைய செராக்ஸ் காப்பி, இந்த ரெண்டு காப்பியும் வச்சு அதே பேன் நம்பரை வந்து நீங்கள் மீண்டும் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் என்னுடைய பேன் கார்டும் தொலைஞ்சு போச்சு, அதோடைய டீட்டெயில்ஸ் எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் எப்படி மீண்டும் அதே பேன் நம்பரை வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த மாவட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணீங்களோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வருமான வரித்துறை மூலியமாக உங்களுடைய அந்த தொலைந்து போன பேன் நம்பரை வந்து மீண்டும் அதே பேன் நம்பரை வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதற்கு என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கொடுத்து அப்ளை பண்ணீங்களோ அந்த காப்பியை மறுபடியும் கொடுத்து அதோடைய ஜெராக்ஸை கொடுத்து நீங்கள் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வருமான வரித்துறை மூலியமாக அதே பேன் நம்பரை வந்து நீங்கள் வந்து எளிதாக அப்ளை பண்ணி வாங்கிக்கிற முடியும். ஆனால் நீங்கள் இ பேன் கார்டுக்கு மீண்டும் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பேன் கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தவறுகளை வந்து முடிந்தவரை யாருமே பண்ணாதீங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பேன் கார்டை வந்து ரெண்டாவது எடுத்த பேன் கார்டை வந்து சரண்டர் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் வந்து எங்கேயுமே பேன் கார்டை யூஸ் பண்ணி எந்த ஒரு ப்ராசஸுமே பண்ண முடியும். இப்போ உங்கள் பேரில் வந்து ரெண்டு பேன் கார்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரெண்டாவது பேன் கார்டை மட்டும்தான் நீங்கள் வந்து சரண்டர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பேன் கார்டை வந்து நீங்கள் வந்து சரண்டர் பண்ண முடியாது. இந்த சரண்டர் பண்ணுறதை பொறுத்தவரை நம்ம வந்து ரெண்டு வழிகளில் வந்து சரண்டர் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து ஆன்லைன் மூலியமாக சரண்டர் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ஆஃப்லைன் மூலியமாக நம்ம வந்து சரண்டர் பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைன் மூலியமாக யாரெல்லாம் சரண்டர் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு பேன் கார்டு அப்ளை பண்ணி வாங்கின மாவட்டமும் ரெண்டாவது பேன் கார்டு அப்ளை பண்ணி வாங்கின மாவட்டமும் ஒரே மாவட்டத்துக்குள்ளே வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் யார் ஆன்லைன் மூலியமாக சரண்டர் பண்ணிக்கிற முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஃபஸ்ட்டு பேன் கார்டு அப்ளை பண்ணும்போது ஒரு மாவட்டத்தில் அப்ளை பண்ணி வாங்கியிருக்கீங்க, ஆனால் ரெண்டாவது பேன் கார்டு வந்து வேறு மாவட்டத்தில் அப்ளை பண்ணி வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டுமே வெவ்வேறு மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக சரண்டர் பண்ண முடியாது. அப்படியே ஆன்லைனில் வந்து சரண்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பேன் நம்பர் வந்து சரண்டர் ஆகாமல் அது வந்து பெண்டிங்கிலே இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலியமாக சரண்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய பேன் நம்பரை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக கேன்சல் பண்ணிக்கிற முடியும். அதை எப்படி ஆன்லைனில் வந்து சரண்டர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மதுரையில் இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு பேன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, ரெண்டாவது பேன் கார்டு வந்து சென்னையில் இருக்கும்போது அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த ரெண்டாவது பேன் கார்டு வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கும்போது அப்ளை பண்ணீங்களோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வருமான வரித்துறை மூலியமாக இந்த ரெண்டாவது பேன் கார்டை வந்து கேன்சல் பண்ண சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் வந்து நம்ம வந்து மேனுவலாக கொடுக்கணும். அந்த ரெக்வஸ்ட் லெட்டருடைய அக்னாலஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு பேன் கார்டு வந்து எந்த மாவட்டத்தில் எடுத்துறீங்களோ அந்த மாவட்டத்தில் போயிட்டு இந்த அக்னாலஜ்மெண்ட்டு ப்ளஸ் அதோடு சேர்த்து நீங்கள் எந்த பேன் கார்டு வந்து சரண்டர் பண்ண சொல்கிறீங்களோ அந்த பேன் கார்டுடைய காப்பி, நோட்ரி பப்ளிக்கினுடைய அபிடவிட்டு ப்ளஸ்ஸு உங்களுடைய ஆதார் கார்டு, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து உங்களுடைய பேன் நம்பரை வந்து நீங்கள் வந்து மேனுவலாக நீங்கள் வந்து சரண்டர் பண்ணிக்கிற முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு பேன் கார்டுமே ஒரே மாவட்டத்துக்குள்ளே வருது, ஒரே மாவட்டத்துக்குள்ளே தான் நான் அப்ளை பண்ணி வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது ஒரே மாவட்டத்தில் வருது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பேன் கார்டு எடுக்கும்போது உங்களுடைய நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்ஸும் அந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கணும். ரெண்டாவது பேன் கார்டு அப்ளை பண்ணும்போது நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்ஸும் அதே மாவட்டத்துக்குள்ளே வரணும். அட்ரஸ் வந்து வெவ்வேறாக வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மாவட்டம் வந்து ஒரே மாவட்டத்துக்குள்ளே வரணும். ஆனால் ரெண்டுமே வெவ்வேறு மாவட்டமாக வந்தாலும் சரி அல்லது வெவ்வேறு ஸ்டேட்டாக வந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் வந்து ஆஃப்லைனாக இருந்தாலும் சரி அல்லது ஆன்லைனாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து சரண்டர் பண்ண முடியும். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.